தேர்தல் முடிந்த பிறகு, அந்த வெற்றிக்கு பிறகு ஆட்சியில் இருக்கின்றவர்களோடு கலந்துரையாடி என்று அவர்களும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் இன்று தேசிய நீரோட்டத்தில் ஜனநாயக வழிமுறைக்கு வந்து ஆட்சியை இன்றைக்கு கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதுபோல நாங்களும் ஒரு காலகட்டத்தில் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட நாங்கள் கொள்கை என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில கொள்கையில வேறுபாடுகள் இல்லை. அதாவது அவர்கள் ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தவர்கள், EPDP இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தது. அந்த வகையில எங்களுக்கு இடையில ஒரு புரிந்துணர்வு இருக்கின்றது. தேர்தலுக்கு பிறகு வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு
நொந்தா அழுவார்கள், தோத்தால் அழுவார்கள். ஆம், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அழுகிற வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. அதாவது இனி நீங்கள் ஐயா ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம். வயது வந்துட்டது, பென்ஷன் கிடைச்சா பென்ஷன் எடுத்துக்கொண்டு, அதுவும் இப்போ இல்லை என்று கேள்விப்பட்டேன், அப்படி எதாவது எடுத்துக்கொண்டு, அல்லாட்டி நீங்கள் சுற்றின பணங்களை வச்சு இனி வாழ பாருங்க. தயவு செய்து இளைஞர்களுக்கு வழிவிடுங்க. வணக்கம். ஒரு சிறிய விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வயது கூட, அதால் அவரை நான் மரியாதையாக கதைச்சு கொள்கிறேன். ஆனால் இவரை வந்து நாம் தமிழர்கள் அதிகமானாக்கள், அதாவது tamil இனத்திலேயே அதிகமானவர்கள் வந்து ஈழத்தமிழர்கள், அதாவது கணக்கண்டு பார்த்த மாதிரி இருந்தால் இவரை துரோகி என்று தான் நாங்கள் சொல்லுவோம். அப்போ இவர் துரோகி என்றால் ரணில் அரசியலுக்கு வந்தால் இவர் அங்கே அமைச்சர் பதவி வகிப்பார், ராஜபக்ச அரசியலுக்கு வந்தால் இவர் அமைச்சர் பதவியில் இருப்பார், சந்திரிகா வந்தால் அமைச்சர் பதவியில் இருப்பார். ஆனால் யார் வந்தாலும் இவர் அங்கே ஒரு அமைச்சர் பதவியில் இருப்பார். அது எப்படி வாய்ப்பு என்று நானும் சிந்திச்சு பார்த்தேன். அதாவது திருடர்கள் திருடர்களுடன் இணைவார்கள் என்றது எனக்கு பேர்ந்துதான் புரிந்து வந்துச்சு. அது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த Anura Kumara Dissanayake என்ற ஒரு நல்ல மனிதன் வந்து இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் அதாவது பொதுவை, அதாவது தமிழருக்கோ இல்லாட்டி சிங்களவர்களுக்கோ இல்லாட்டி முஸ்லீம்களுக்கோ மத மொழி இன ஒன்றுமே பார்க்காம பொதுவாக அந்த நாட்டுக்கு ஏதேனும் ஒன்றை செய்ய வார. இவர் இப்போ அறிக்கை கொண்டு விட்டிருக்கார், தாங்களும் இணைந்து பயணிக்க தெரியும். அதாவது தானும் அந்த காரில் ஏறவல் அந்த வண்டியில் ஏறி பின்னால் தொத்தி வர்றதுக்கு ரெடி என்று இவர் அறிவிச்சிருக்கிறார். அதாவது இவற்றை அறிவிப்பை வந்து tamil மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்னா இவர் ஆறுன்றது தெரியும். ஸோ இவரை அங்கே இவரை அதாவது திருப்பி நாங்கள் அந்த பாராளுமன்றத்துக்குள்ள இந்த குப்பைகளை கொண்டே கூட்டி விட்டோமா இருந்தால் அங்கே இருந்து இவர்கள் கதைக்க போகிறது எல்லாம் எப்படி என்று பார்த்தா, பிரபாகரன் ஒரு திருடன், பிரபாகரன் ஒரு கொலகாரன், பிரபாகரன் ஒரு கள்ளன் என்று தான் கதைப்பார்கள். நாட்டை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் இவ்வளவு பணம் சேர்க்க வேணும், எங்களுக்கு இதை தாங்கோ அல்லாட்டி இந்த ஐடியா அந்த ஐடியான்னு இவர்கள் அங்கே சொல்கிற ஆட்களே இல்லை. இவர் அங்கே போய் ஒரு நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு ஐடியா கேட்டு இல்லாட்டி ஐடியா பயந்து கொள்கிற ஆட்கள் இல்லை. ஒரு இனத்தை, அதாவது ஒரு மாவீரனை கேவலப்படுத்தவும் அதை இனப்பிரச்சனையை உருவாக்கவும் போய் இவர்கள் திருப்பியும் அங்கே பாராளுமன்றத்தில் கதைப்பார். நீங்கள் போன முறையிலெல்லாம் இவர் கதைத்த விடயங்களை பார்த்துருப்பீங்க. பாராளுமன்றங்களை ஏதோ ஒரு இனப்பிரச்சனைக்கு உண்டாக்குற மாதிரி தான் கதைப்பார். அல்லாட்டி பிரபாகரனை பற்றி கேவலமாக கதைப்பார். அதாவது ஐயா உங்களுக்கே தெரிய வேணும், தலைவர் பிரபாகரன் உண்மையை சொல்ல போனால் தமிழர்களாக அதிகம் நேசிக்கப்படுற ஒரு ஆள். நீங்கள் தமிழர்களால் ஒரு குறைவாக உங்களோட தீவுக்குள்ளேயே நேசிக்கப்படுற ஒரு ஆள், அவ்வளவுதான். ஆனால் அதையும் மீறி நீங்கள் திருப்பியும் போய் அங்கே கெடுக்க வேண்டாம். அதாவது பொத்தி கொண்டு ஒரு ஆணையும் பிடுங்காம இனி நீங்கள் வெளியில போகிறது நல்லது. அதாவது இலங்கையில் வாழ்கிற tamil மக்கள் ஒரு ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ளணும். ஒரு அரசாங்க காணி என்று ஒரு ஆள் சொன்னார். அந்த அரசாங்க காணியை என்று சொல்லி நான் ஒரு வீடியோவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டோன்னே உடனே ஐயோ அந்த வீடியோ அழியுங்கன்னு எனக்கு அடித்து ஃபோன் பண்ணி சொன்னேன். அந்த அங்கே வந்து இப்போ அரசாங்கம் வந்து காணிகள் கொடுக்குது, நீங்கள் அதை டெவலப் பண்ணுது. அப்போ உடனே அழியுங்க அப்படி வீடியோ போடாங்க. உடனே டக்ளஸ் தேவானந்தா காசுக்கு ஓடி வந்துடுவான் என்னட்டு என்று அந்த ஆள் சொன்னிச்சு. ஸோ அந்த ஆள் உடனே சொன்ன உடனே அந்த வீடியோ அழிச்சிட்டேன். நான் யார் பேருன்னு சொல்ல வரையில்லை. அப்படி கொத்த திருடர்கள்லாம் இவர்கள். உங்களுக்கு தெரியாது, உண்மையாக பெரிய பெரிய ஆட்களுக்கு பிரச்சனை கொடுக்குற ஆட்கள் இவர்கள் தான் என்றதையும் எங்களுக்கு தெரியும். அதாவது தமிழர்களே ஒன்று ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. இனி நீங்கள் உங்களோட வாக்குகளை, இந்த பொன்னான வாக்குகளை செலுத்துகிற இருந்தால் இப்படியான கர்மங்களுக்கு செலுத்தாதீங்க. எங்கண்ட tamil அரசு கட்சியிலோ இல்லை எந்த தமிழர்களோ எந்த தமிழர் தனிச்சு நிற்கட்டும், இல்லாட்டி கூட்டமாக கூட்டு போட்டும், பண்டிகையெல்லாம் கூடுது, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் நடக்குது. ஆனால் அவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. முடிஞ்சா Anura Kumara Dissanayake நேர செலுத்துங்கோ, இல்லாட்டி அவற்ற கட்சியில யாழ்ப்பாணத்திலையோ இல்லாட்டி எங்கேயோ கேட்குற அந்த நபருக்கு செலுத்துங்க. அதாவது ஒரு 5 வருஷம் தான், இவ்வளோ காலம் இந்த நாய்கள்கிட்ட நம்பி நாங்கள் பட்டது போதும். ஒரு 5 வருஷம் அவர் கெட்டதை செய்தாலும் நல்லதை செய்தாலும் வேறு விஷயம். அவருக்கு தான் ஒருக்கா செலுத்தி பார்ப்போம், அவற்றை கையைத்தான் ஒருக்கா உயர்த்தி பார்ப்போம். அப்படி இல்லாட்டி ஒரு புதுசாக ஒரு இளைஞன் வந்தாண்டா அந்த இளைஞர்களுக்கு செலுத்துங்க. அந்த இளைஞன் கொள்கையும் பாருங்க, அவனை மாதிரி கள்ளனா மாறக்கூடாது. அப்போ அந்த அவன் கொள்கையை பார்த்து அவன் என்ன செய்ய போறான் பார்த்து அவனுக்கு செலுத்துங்க. இந்த பழைய கிழடுகளுக்கும் பழைய அரசியல்வாதிகளுக்கும் இனிமேலும் செலுத்தாதுங்க தமிழர்களுக்கு. அந்த அரசியலில் நீங்கள் ஒரு தெளிவான முடிவெடுத்தால் மட்டும்தான் அந்த நாடு உருப்படும். ஸோ சிங்கள தேசமோ இல்லாட்டி tamil தேசமோ அனைவரும் இணைந்து இந்த முறை இந்த நாடாளுமன்றத்தில் Anura Kumara Dissanayake என்ற கையை உயர்த்துவோம். நன்றி, வணக்கம்.